ஆண்டவரும் அருமை இரட்சகருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் நான் வாழ்த்துகிறேன். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். Praise the Lord. முக்கியமாக ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் உங்கள் மத்தியில் சுட்டிக்காட்டி தொடர்ந்து அடுத்தாக நேரத்தை கொடுக்க விரும்புகிறேன். ஆண்டவருடைய நாமம் மகிமைப்படட்டும். Praise the Lord. வாசிங்கள் ஏசாயாவின் புஸ்தகம், the book of Isaiah chapter 40, 40ஆம் அதிகாரம், அதனுடைய 31வது வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். ஏசாயாவின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் அதனுடைய 31வது வசனம் வாசிக்கும். கர்த்தருக்கு காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து
புது பெலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
கழுகுகளை போல செட்டைகளை அடித்து எழும்புவார்கள்.
அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள்,
அவர்கள் ஓடினாலும் இளைப்படையார்கள், நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
நடந்தாலும் சோர்ந்து போகார்கள்.
இந்த நாளிலே இந்த 27வது அற்புத பெருவிழாவிலே சபைக்கு பரிசுத்த ஆவியானவர் உணர்த்துகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், சபை இன்னும் ஒரு புது பலன் அடைய போகிறது. அல்லேலூயா. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சத்தமா சத்தமா சொல்லணும். அல்லேலூயா. யா, கர்த்தர் நல்லவர். பாருங்க, சபை ஒரு புதிய பலன் அடைய போகிறது. ஏன்னா அதுல NIV English வேர்ஷன்ல சொல்லும்போது சொல்லப்பட்டிருக்கு, ரினியூ தேர் ஸ்ட்ரெங்த். அவங்களுடையதான பலனை மறுபடியும் என்ன பண்ண புதுப்பிக்கிறாங்க, மறுபடியும் புதுப்பிக்கிறாங்க. அப்போ ஒரு புதிய பலன் இந்த காலை வேளையில நிச்சயமாய் சபை ஒரு புதிய பலனுக்குள்ளாய் கடந்து வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. நான் வேதத்தில் வாசிக்கும் போது ஒரு நபரை குறிப்பிட்டு சொல்கிறேன். அப்போஸ்தலனாகிய பேதுரு இயேசுவோடு கூட இருந்த நாட்களிலே அவர் இயேசுவோடு வாழ்ந்தார், இயேசுவோடு கூட தன்னுடைய வாழ்க்கையின் பயணத்தை தொடர்ந்தார். ஆனால் எப்பொழுது பரிசுத்தாவியின் அபிஷேகம் அவருக்குள்ளே கடந்து வந்ததோ அப்பொழுது ஒரு புதிய பலன் அவருக்குள்ளே கடந்து வந்தது. பின்பு கர்த்தருக்காய் பயன்படும்படியாய் அவர் ஆரம்பித்தார். அல்லேலூயா. ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். பாத்தீங்கன்னா அவரை சொல்லும் போது அவருக்கு பேரு சீமோன் பேதுரு. சீமோன் சொன்னா என்ன தெரியுமா அர்த்தம்? நாணல் என்று அர்த்தம். அப்படி நாணல் என்னது? அங்கேயும் போகும் இங்கேயும் வரும். அடுத்தன இங்கேயும் ஓகே அங்கேயும் ஓகே. சில நேரத்துல உலகமும் வேணும் ஆண்டவரும் வேணும் அப்படி இருப்பேன்ல பாருங்க. அப்படி நாணலா இருந்த சீமோன் தொடர்ந்து பாத்தீங்கன்னா இயேசு அவரை சொல்லும் போது அற்ப விசுவாசி அப்படின்னாரு.
அற்ப விசுவாசி என்ன? ஏன் சந்தேகப்பட்டா என்ன? அப்ப சந்தேகம் உள்ள மனுஷன், தென் நாணலா இருந்த மனுஷன், அற்ப விசுவாசியா இருந்த மனுஷன், இயேசுவை 3 முறை மறுதலித்த மனுஷன், பின்திரும்பி பார்த்து திரும்பி போன மனுஷன், எப்பொழுது கர்த்தருடைய தெய்வீக அபிஷேகம் அவருக்குள்ளே நிறைவாய் இறங்கினதோ, கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும், அப்பொழுது ஒரு விசேஷித்த பாத்திரமாய் கர்த்தர் உருவாக்கினார். அப்போ ஒரு புதிய பலன். ஒருவேளை நம்ம நாணலா இருக்கலாம், உலகமும் வேணும், என்ன வேணும், ஆண்டவரும் வேணும். வீட்டுல போனோம்னு சொன்னா உலகத்தின் காரியம், சில நேரத்துல அறியாம வாயில கெட்ட வார்த்தை வந்துடும், தெரியாம சில தேவையில்லாத வார்த்தையை பேசிடுவோம். பாருங்க, உலகமும் வேணும், ஆண்டவரும் வேணும். சபைக்கு வந்தா நம்ம பரிசுத்தமா இருந்துடும். சில நேரத்துல அற்ப விசுவாசியா இருக்கிறோம். சில நேரத்துல பாருங்க, ஆண்டவர் சொன்னது போல சந்தேகப்படுகிறவங்களா இருக்கிறோம். சில நேரத்துல நாம் ஆண்டவரை மறுதலிக்கிறவங்களா இருப்போம். ஆனால் ஆண்டவர் நல்லவர். கர்த்தருடைய பரிசுத்தாவின் அபிஷேகம் நமக்குள்ளாய் நிறைவாய் வெளிப்படும் போது பிறகு இந்த வார்த்தை ஒன்றும் அவருடைய வாழ்க்கையில வெளிப்படல. அவர் எழும்பி ஒரு பிரசங்கத்தை பண்ணும்போது 3000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. அல்லேலூயா. அடுத்த பிரசங்கத்தில் 5000 பேர் ரட்சிக்கப்பட்டாங்க. தொடர்ந்து பிறவி சப்பானி ஒரு மனுஷன் தேவாலயத்தின் அருகாமையில் இருந்து கொண்டு அவன் பிச்சை கேட்டுக்கிட்டு இருக்கிறான். ஏதாவது பிச்சை தாங்கன்னு சொல்லும் போது சொல்றாரு, எங்களிடத்துல வெள்ளியும் பொன்னும் இல்லை, எங்களிடத்தில் உள்ளதை உனக்கு கொடுக்கிறோம், நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தினாலே எழுந்து நட என்று சொல்லி அந்த இடத்திலே கரத்தை பிடித்து தூக்குனாங்க. உடனே அந்த மனுஷன் எழும்பி நடக்க ஆரம்பித்தான். பாருங்க, ஒரு காலத்துல அப்படி இருந்த மனுஷனுக்குள்ள ஒரு புதிய பலன் வந்த உடனே, ஒரு புதிய அபிஷேகம் வந்த உடனே அவருடைய வாழ்க்கை மாறுதலுக்குள்ளாய் மாறினது. அதே போல இந்த காலை வேளையில ஆண்டவருடைய வார்த்தையை கேட்கிற தேவ பிள்ளைகள், இந்த அற்புத பெருவிழாவில் வந்திருக்கிற தேவ பிள்ளைகளாகிய உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புதிய பலனை கர்த்தர் கொடுக்கும் போது நீங்கள் கர்த்தருக்காய் எழும்பி பிரகாசிக்க முடியும். நீங்கள் கர்த்தருக்காய் சாட்சியா இருக்க முடியும். இன்னும் சேவூர் திருச்சபை கர்த்தருக்குள்ள இன்னும் அதிகமாய் வளர, ஆயிரக்கணக்கான ஆத்துமாக்கள் இன்னும் சபையிலே சேர்க்கப்பட உங்களை கொண்டு கர்த்தர் பலத்த காரியங்களை செய்வார் என்பதில் சந்தேகமே இல்லை. அல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். ஆகையால் தேவ பிள்ளைகள் இன்னும் அதிகமாய் உற்சாகத்தோடு செயல்படுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நம்முடைய வேதாகம கல்லூரிக்காக நீங்கள் ஜெபம் பண்ணிக்கொள்ளுங்கள். நீங்கள் வருஷா வருஷம் பாஸ்டர் நம்முடைய வேதாகம கல்லூரிக்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபரிங் வாங்கி பைபிள் காலேஜில் கொடுப்பது உண்டு. பாருங்க, நல்ல ஒரு உதவியாக இருக்கும், நல்ல ஒரு தொகையாக இருக்கும். உண்மையாகவே ஆண்டவருக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். இன்னும் தொடர்ந்து நீங்கள் வேதாகம கல்லூரிக்காய் ஜெபியுங்கள், அதிகமாய் நீங்கள் உற்சாகமாய் செயல்படுங்கள், கொடுங்கள். கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. நாம் கொடுக்கிறது மாத்திரமல்ல, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய இந்த சேவூர் திருச்சபையிலிருந்து அநேக ஊழியர்கள் பைபிள் காலேஜில் படிக்க வராங்க. அப்படின்னு ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ கூட 2 பேர் பாட்டு பாடினாங்க தெரியுமா? 2 பேருமே ஸ்டூடெண்ட்ஸ் தான். 2 பேரும் குட் ஸ்டூடெண்ட்ஸ், நல்ல ஸ்டூடெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டூடெண்ட் படிச்சிருப்பாங்க, அசிஸ்டன்ட் பாஸ்டரா இருக்காரு, அப்படிதானே? அவர் குட் ஸ்டூடெண்ட், நல்ல பாருங்க உருவாக்கப்பட்டிருக்கிறாங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், நாம் நம்முடைய தலைமுறை கர்த்தருடைய ஊழியத்தை செய்ய வேண்டும். நமக்கு ஒருவேளை குழந்தையே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டவருடைய சமூகத்தில் சொல்லுங்க, ஆண்டவரே எனக்கு ஒரு குழந்தையை தந்தீங்கன்னா உம்முடைய ஊழியத்தை கொடுப்பேன் ஆண்டவரே. இன்னும் ஒரு தீர்மானம் எடுத்துட்டு போங்க, நிச்சயமாய் கர்த்தர் குழந்தை பாக்கியத்தை செய்வார். அன்னாள் தேவ சமூகத்தில் வந்து ஜெபம் பண்ணாங்க, ஆண்டவரே எனக்கு ஒரு பிள்ளையை தந்தீங்கன்னா அதை கர்த்தருக்காய் ஒப்பு கொடுப்பேன். அதே போல பாருங்க, ஆண்டவர் அன்னாளுக்கு ஒரு சாமுவேலை கொடுத்தார். 2 ராஜாக்களை அபிஷேகிக்கிறதான வல்லமை உள்ள மனுஷனாய் கர்த்தர் உருவாக்கினார். கர்த்தர் ஒரு பிள்ளையை தந்தா ஒப்பு கொடுங்க, ஆண்டவர் என் பிள்ளைய என் தலைமுறையை கர்த்தருடைய ஊழியத்தை ஒப்பு கொடுக்கிறேன். 2 பிள்ளையை தந்தாங்க, ஆண்டவர் ஒரு பிள்ளையை ஒப்பு கொடுக்கிறேன். 3 பிள்ளைய ஒரு பிள்ளையை ஒப்பு கொடுக்கிறேன். சொல்லி பார்த்து நீங்க ஒப்பு கொடுத்து பாருங்க, தலைமுறை கர்த்தருக்காய் ஊழியம் செய்கிறது நிமித்தமாய் அந்த குடும்பத்தை கர்த்தர் அபரிவிதமாய் ஆசீர்வதிப்பார். அல்லேலூயா.